ஃப்ரெண்ட்ஸ், Results Season முடிந்த பின் முதலீட்டாளர் என்ன செய்ய வேண்டும்? ஒரு Results Season வரும்போதும் டெய்லி பரபரப்பாக ஏதாவது ரிசல்ட் வந்துட்டுருக்கும். அந்த ரிசல்ட்டை பற்றி தரவுகள் நமக்கு வரும். நியூஸ் பேப்பர் ஹெட்லைன் இருக்கும். யூடியூப்பில் யாராவது ஒரு ரிசல்ட்டை தூக்கி பிடிப்பாங்க, கழுவி ஊற்றுவாங்க. Twitter இல் தனக்கு பிடிச்ச கம்பெனி ரிசல்ட் வந்ததுனாக்கா அதை மிகைப்படுத்தி சொல்ல நிறைய பேர் இருப்பாங்க. பிடிக்காத கம்பெனி ரிசல்ட் வந்தால் அதை இறக்கி பேசுறதுக்கும் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இந்த Results Season என்பதே ஒரு பரபரப்பான ஒரு சீசன். ரிசல்ட்டுக்கு முன்னாடி எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு கன்சென்சஸ் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அப்புறம் எஸ்டிமேட் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அப்புறம் ரிசல்ட் வந்த பிறகு கன்சென்சஸை விட ஆக்சுவல் எப்படி இருக்குன்னு கம்பேர் பண்ணுவாங்க. ஸோ இப்படி நிறைய ஆக்டிவிட்டீஸ் நடக்கும். ரிசல்ட் வந்த பிறகு ரிசர்ச் ரிப்போர்ட்ஸ் நிறைய வர ஆரம்பிக்கும். நியூஸ் பேப்பர் ஆர்டிகல்ஸ் வரும். ஃபீச்சர் என்று சொல்லக்கூடிய வகையான ஒரு ஆர்டிக்கலை நியூஸ் பேப்பரில் எழுதுவாங்க. That is, சில கம்பெனிகள் தங்களுடைய ரிசல்ட் மூலமாக நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாங்கன்னா, புதிய மாற்றங்களை சொல்லியிருந்தாங்கன்னா, வழிகாட்டியாக வருங்காலத்தை பற்றி ஏதாவது சொல்லியிருந்தாங்கன்னா அதையெல்லாம் ஃபீச்சர் ஆர்டிக்கலாக எழுதுவாங்க. மேகசீன்ஸில் வரும். Business டுடே மாதிரி அந்த மாதிரி மேகசீன்ஸ்லேயும் பெரிய ஆர்டிக்கல் வரும். ஸோ இப்படி Results Season முடிஞ்சப்புறம் நமக்கு தகவல்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் புதிய தகவல்களாக அவை இருக்காது. ரிசல்ட் சீசனில் வந்த தகவல்களையே எடுத்து அது மேலே ஒப்பீனியனை லேயர் பண்ணி ஜட்ஜ்மெண்ட்ஸை அது மேலே வச்சு நமக்கு பல பேர் பேசுவாங்க. சரி, இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வச்சு நம்ம என்ன செய்ய முடியும்? ஆக்சுவலாக என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஜட்ஜ்மெண்ட்டெல்லாம் நம்ம மைண்டில் ஒரு பக்கம் வச்சுக்கணும். இன்னொரு பக்கம் நாம் நம்முடைய ஜட்ஜ்மெண்ட்டை சொந்தமாக ஃபார்ம் பண்ண வேண்டிய நேரம் தான் Results Season முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு கிடைக்குது. 3 மாதத்துக்கு ஒரு தடவை Results Season வரும். 45 நாளைக்கு Results Season நடக்கும். 45 நாள் முடிஞ்ச பிறகு Results Season முடிவுக்கு வருகிறது. முடிவுக்கு வந்த பிறகு நம்ம நேரம் ஆரம்பிக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நாம் செய்ய வேண்டிய அந்த ஆய்வுகள், நாம் இன்னும் கூர்ந்து கவனிக்க வேண்டிய நிறுவனங்கள், நாம் ரிசல்ட்டில் பார்க்க வேண்டிய நுட்பமான விஷயங்கள், மற்றவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை பற்றி நாம் ஃபார்ம் பண்ண வேண்டிய ஜட்ஜ்மெண்ட்ஸ், ரிசர்ச் ரிப்போர்ட் உண்மையானதா இல்லையா என்ற அந்த ஒரு அளவீடு, அடுத்தது மார்க்கெட் இந்த ரிசல்ட்டை எப்படி பார்த்துருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு பார்வை, அது ரிசல்ட் வந்த மறுநாள் கிடைக்காது, அது போக போகத்தான் தெரியும். இது எல்லாம் நாம் பண்ண வேண்டிய வேலைகள். ஸோ ஒரு இன்வெஸ்டர் 365 நாளும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எல்லா நேரத்துலையும் அவனுக்கு பணிகள் இருக்குது, பொறுப்புகள் இருக்குது. அந்த பொறுப்புகள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மாறிக்கிட்டே இருக்கும். ரிசல்ட் சீசனில் ரிசல்ட்ஸ் எல்லாம் எப்படி வருகின்றன, நமக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, நம்ம எதிர்பார்த்து நடக்குதா, மற்றவங்க எப்படி பார்க்குறான்னு ஒரு உடனடி பார்வையை தான் நம்மளுக்கு பார்க்குறதுக்கே அந்த 45 டேஸில் டைம் இருக்குது. ஆனால் அந்த 45 டேஸ் முடிஞ்ச பிறகு 3 மாத அவகாசம் இருக்குது. திரும்பியும் போய் நமக்கு பிடிச்ச விஷயங்கள், பிடிக்காத கம்பெனிஸ் எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். ஸோ இன்வெஸ்டர் Results Season முடிஞ்சதுக்கப்புறம் மார்க்கெட்டில் தன்னை பிஸியாக வச்சுக்கிறத விட இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸில் பிஸியாக வச்சுக்கிட்டாங்கன்னா நிச்சயமாக அவங்களால உபயோகமான வேலை செய்ய முடியும், தங்களை பெட்டர் பண்ணிக்க முடியும். ஏன்னா ஒரு இன்வெஸ்டர் தன்னை பெட்டர் பண்ணிக்கிறது எப்படி அப்படிங்கிறதே புரியாமல் தான் இன்றைக்கி பல பேர் இருக்காங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஷேரை வாங்கி அந்த ஷேர் விலை ஏறிச்சுன்னா அவங்க பெட்டர் ஆகிடுறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. இது தவறான புரிதல். உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் பெட்டர் ஆகணும், உங்களுடைய அனலிட்டிக்கல் ஸ்கில் பெட்டர் ஆகணும், உங்களுடைய ஒரு பார்வை, ஒரு செக்டர் அல்லது ஒரு கம்பெனினா அதை பற்றின பார்வை பெட்டர் ஆகணும், எதை எதோடு ஒப்பிட வேண்டும் என்ற அந்த ஒரு தெளிவு இம்ப்ரூவ் ஆகணும். இதெல்லாம் செய்யறதுக்கு உங்களுக்கு டைம் வேணும். அந்த டைம் தான் ஒரு Results Season முடிவுக்கும் அடுத்த Results Season ஆரம்பத்துக்கும் இடையில் உள்ள அந்த இடைவெளி. ஸோ அந்த டைம் தான் இப்போ ஆரம்பிச்சிருக்கு. அந்த டைமை நீங்கள் சரியான வகையில் யூஸ் பண்ணுறதுக்கு பல விஷயங்களை செய்யணும். அதில் சில விஷயங்களை நான் இப்போ சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ரிசல்ட்டையே மறுபடியும் போய் நிதானமாக ஒரு தடவை பாருங்கள். பார்த்துட்டு யார் யார் அந்த ரிசல்ட்டை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். சாதகமாக சொல்லியிருக்கிறவங்க சொல்லியிருக்கிற வாதங்களை பாதகமாக சொல்லியிருக்கிறவங்க சொன்ன வாதத்தோட அளவிட்டு பாருங்கள். Weigh the favourable response with the unfavourable ones. இது ரெண்டையும் பார்த்துட்டு உங்களுக்கு எது சரின்னு படுது அப்படின்னு பாருங்கள். அத்தோடு நிறுத்தாதீங்க. அந்த கம்பெனியை பற்றி இன்னும் பெட்டராக தெரியும் அப்படின்னு உங்கள் சர்க்கிள்லேயே சில பேர் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட போய் அவங்க கருத்தை நீங்கள் கேளுங்க. ஸோ அதையெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கு ஒரு இண்டிபெண்ட் ஒப்பீனியனை ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஒரு பேசிஸ் கிடச்சிரும். இந்த ஹேபிட்டை நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் நீங்களே உங்கள் ஒப்பீனியனை யாருடைய தயவும் இல்லாமல் கூட ஃபார்ம் பண்ண முடியும். ஆனால் இந்த பாயிண்ட்லேருந்து அந்த பாயிண்ட்டுங்கிறது ஒரு லாங் ஜேர்னி. அந்த ஜேர்னியை ஒவ்வொரு காலாண்டும் செய்ய செய்ய நீங்கள் ஒரு முதலீட்டாளராக உங்களை மெருகேற்றிக் கொள்வீர்கள். எல்லாமே ஒரு செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம்தான். எதையுமே வெளியிலேருந்து வாங்கி உடனடியாக நம்ம அதை உள்வாங்கிட முடியாது. இது ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணுற விஷயம் இல்லை, ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணுற விஷயம் இல்லை. சும்மா ஒரு கம்ப்யூட்டரில் டக்கு டக்குன்னு போடுறீங்க, அது வந்து அதை சாப்பிட்ருவீங்க, ஜீரணமாயிடுன்ற மாதிரி கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட் நாலேஜுங்கிறது மெதுவாக உடம்புல சேரக்கூடிய சக்தி. அது நீங்கள் மைண்டில் மெதுவாக ஏற்றி ஏற்றி தான் உங்களுடைய அந்த பவரை நீங்கள் பில்ட் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லை, ஈஸி, இது இவ்வளவு தான், இதில் இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைப்பாடுகளை தவிர்க்க வேண்டிய ஒரு காலகட்டம் இப்போது இருக்கிறது. இது ஒரு டிஃபிகல்ட்டான சப்ஜெக்ட் அப்படிங்கிறத முதல்ல ஏற்றுக்கிட்டால் தான் அந்த டிஃபிகல்ட்டி என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அந்த டிஃபிகல்ட்டி என்னன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாதான் அந்த டிஃபிகல்ட்டியை நீங்கள் உள்வாங்கிட்டு ஒரு நல்ல இடத்துக்கு போக முடியும். இது ஈஸி, இவ்வளோதான், நாளைக்கே இதை வாங்கிடு இப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்ப ஈஸி.
சொல்கிறவனுக்கு ஈஸி, ஆனால் கேட்குறவனுக்கு ரொம்ப கஷ்டம். அந்த இடத்துக்கு நீங்கள் போயிடாதீங்க. இப்போ இந்த Results Season முடிஞ்சு விட்டது. இந்த ரிசல்ட் சீசனில் அதிக எதிர்பார்ப்பு இருந்த நிறுவனங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றவில்லை. எதிர்பார்க்காத நிறுவனங்கள் நல்லா பண்ணியிருக்காங்க. இதுதான் இந்த ரிசல்ட் சீசனுடைய சாராம்சம். ஸோ இந்த ரெண்டு வகையான கம்பெனிஸையும் நீங்கள் போய் இப்போ அனலைஸ் பண்ணணும். எதிர்பார்ப்புகளை மிஞ்சிய கம்பெனிஸ் ஏன் பண்ணாங்க, எந்த வகையில் அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க, அடுத்த காலாண்டுக்கு எதிர்பார்ப்புகளை இப்போ எப்படி எல்லாரும் செட் பண்ணுறாங்க, இந்த கம்பெனிஸ் தொடர்ந்து இதே வகையில் மிஞ்சக்கூடிய ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்களா அல்லது ஏதோ ஒரு இடத்துல அவங்க ஃபால் ஷார்ட் ஆவாங்களா அப்படிங்கிறத நீங்கள் ஜட்ஜ் பண்ணுங்கள். அதே போல் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றாத கம்பெனிஸ், டிசப்பாயிண்ட் பண்ண கம்பெனிஸை போய் பாருங்கள். எங்கே அந்த டிசப்பாயின்மெண்ட் ஏற்பட்டது, அந்த டிசப்பாயின்மெண்ட் தொடருமா அல்லது வரும் காலாண்டிலேயே மாற்றம் வருமா அல்லது இன்னும் கொஞ்ச நாள் ஆகுமா அப்படின்ற அந்த பார்வையை இந்த நேரத்தில் நீங்கள் ஏற்படுத்திக்க முடியும். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒப்பீனியனை ஃபார்ம் பண்ணி அந்த ஒப்பீனியனை நீங்கள் ஜேர்னல் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா அடுத்த காலாண்டில் மறுபடியும் இதே வேலையை செய்யும்போது அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு வேலையை கவனத்தோடையும் ஸ்ரத்தையோடையும் கான்சன்ட்ரேஷனோடையும் எஃபர்ட்டோடையும் லேர்னிங் மைண்ட் செட்டோடையும் செய்யணும். ஒரு Results Season முடிஞ்ச உடனே நம்ம செய்ய வேண்டிய எல்லா வேலைகளுமே இந்த வகையில் அமைத்து கொள்ள வேண்டியது நம்முடைய சொந்த பொறுப்பு. இது யாரும் நமக்கு வந்து செய்ய மாட்டாங்க. வெளியிலேருந்து யாரும் செய்கிற விஷயத்தை நம்ம நேரடியாக ஈஸியாக நுகர்வு செய்யக்கூடிய இடத்துல நாம் இல்லை அப்படிங்கிறத உணர வேண்டும். Results Season முடிந்து விட்டது, நம்முடைய வேலை துவங்கி விட்டது. எல்லோரும் நாம் செய்ய வேண்டிய வேலையை இப்போ நல்லா செய்வோம், இணைந்து செய்வோம், தொடர்ந்து இந்த பயணத்தில் பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.